Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். வாங்க என்னோட குட்டி கார்டனை பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஜினியா செடி. எங்கள் வீட்டு உள்ளேருந்து பார்த்தாலே இந்த ஜினியா செடிங்க ரொம்ப அழகாக தெரியும். இந்த செடி இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது. இதில் 5 கலர் இருக்குது. ஒரு மழை வந்தாலே போதும், நல்லா கிடுகிடுன்னு வளர்ந்து நல்லா பூக்கள் வந்து அதிகமாக வைக்கும். அடுத்து சாண்டல் கலர் ஒத்தடுக்கு செம்பருத்தி. கார்டனில் இருக்கிற எல்லா செடிங்களுமே நாங்கள் கட் பண்ணி விட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் துளிர் வந்து பூக்க ஆரம்பிக்குது. நான் நிறைய சிகப்பு கலர் ஒத்தடுக்கு செம்பருத்தி வச்சுருக்கிறேன். சிகப்பு கலர் ஒத்தடுக்கு செம்பருத்தி வாஸ்துவும் கூட. வீட்டுக்கு முன்னாடி இருந்தால் எந்த விதமான தோஷங்களும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி நிறைய இடங்க இருக்கிறதுனால ஜினியா செடிங்களை அங்கங்கே பிடுங்கி நட்டு வச்சுருக்கிறேன். இதுலேயும் ஒவ்வொரு பூ பூத்திருக்கு பாருங்கள். இந்த செடி மனோரஞ்சிதம். நான் வச்சு 2.5 வருஷம் ஆகுது, இன்னும் பூவே விடலை. இது குண்டுமல்லி செடி பூத்து முடிஞ்சிடுச்சு. ஆல்ரெடி நான் வீடியோவும் போட்டிருக்கிறேன். அடுத்து செம்பருத்தியிலே இது அடுக்கு செம்பருத்தி. இந்த ஒரு செடியிலிருந்தே நிறைய இடத்துல நான் குச்சிங்களை உடச்சி உடச்சி வச்சுருக்கிறேன். இன்னும் பூக்கள் விடலை. இந்த குட்டி செடி 8 அடுக்கு மல்லி. அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டேபிள் ரோஸ். அடுத்து அடுக்கு செம்பருத்தியை பாருங்கள், 3 பூ பூத்துருக்குது. இது வேறு செடி. ஒத்தடுக்கு செம்பருத்தி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதும் இதுவும் நாங்கள் கட் பண்ணி விட்டதுனால இப்போ தான் பூக்கள் வந்து பூக்குது. இது கார்டன் உள்ளே இருக்கிற செடி. எங்கள் வீட்டில் செம்பருத்தி பூ குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 100 150 பூவுக்கு மேலே பூக்கும். எங்கள் வீட்டுக்கே ஒரு 30-40 பூ தேவைப்படுது. அது மட்டும் இல்லைங்க, எங்கள் வீட்டிலேருந்து தினமுமே சிவன் கோயிலுக்கு பூ எடுத்துன்னு போயிட்டு காலையில் 5 மணிக்கெல்லாமே எங்கள் வீட்டுக்கார் வாக்கிங் போகும்போதே எடுத்துன்னு போயிட்டு கொடுத்துருவாரு. இந்த குட்டி செடியும் அடுக்கு செம்பருத்தி தான். இன்றைக்கி 2 பூ விட்டுருக்குது. அடுத்து எல்லோ கலர் ஜினியா செடி, இதுலேயும் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து ஒயிட் கலர் செம்பருத்தி, இது மலரத்துக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். இது கார்டனுக்கு பின்னாடி இருக்கிற ஜினியா செடிங்க. இதுலேயும் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரே ஒரு மழை வந்தால் போதும், செமையாக பூக்கும். பார்க்குறதுக்கே அப்படியே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பூக்கும்போது தான் வீடியோ போடணுன்னே நான் நினச்சேன். நாம் தினமும் ஒரு அரை மணி நேரம் தோட்டத்தில் வேலை செய்கிறது 2 மணி நேரம் தியானம் செய்கிறதுக்கு சமம் ஆகுங்களாம். இந்த செடிங்களுக்கெல்லாம் நான் எங்கள் வீட்டு மாட்டு சாணத்தை தான் எருவாக கொடுக்குறேன். அது மட்டும் இல்லைங்க, மழை பெய்யும்போது நிறைய மழை தண்ணியை அண்டா குண்டா எல்லா பாத்திரத்துலேயும் பிடிச்சி வச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா செடிக்கும் கொடுப்பேன். அடுத்து நித்திய கல்யாணி.
நித்திய கல்யாணியும் வாஸ்துவும் கூட கேன்சருக்கு அவ்வளோ ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அடுக்கு செம்பருத்தி பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்குது. நம்ம சாமி ஃபோட்டோ உங்களுக்கு ஒவ்வொரு பூ வச்சாலே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் ஒயிட் கலர் செம்பருத்தி. இந்த செடி சாண்டல் கலர் அடுக்கு செம்பருத்தி. அடுத்து முருங்கை செடி விதை போட்டு இப்போ தான் குட்டியாக வந்திருக்குது. இன்னும் நான் நிறைய செடிங்களை வீடியோ எடுக்கவே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு டைமு இந்த செடிங்களுக்கெல்லாம் நான் தண்ணி ஊற்றுவேன். எப்பயுமே நம்ம தண்ணி ஊற்றும் போது காலையில் நேரத்தில் தண்ணி விடுறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் செடிங்க வெயிலில் காஞ்சின்னு இருந்து நம்ம சாயங்கால நேரத்தில் தண்ணி விட்டால் அந்த வேருங்கெல்லாம் செத்து போகுங்களாம். அதனால் முடிஞ்ச வரை காலையில் நேரத்தில் தண்ணி விடுறது நல்லது. எல்லா செடிங்கள்லையுமே பறித்த பூ இது. 2 தாம்பாளம் நிறைய வந்திருக்குது பாருங்கள். நாம் தினமும் ஒரு நாளைக்கு ஒரு 3 செம்பருத்தி இல்லை 4 செம்பருத்தியை நல்லா கழுவிட்டு சாப்பிட்டோன்னா இதே சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்க வராதுங்களாம். அதே போல் வீட்டுக்கு வெளியே காம்பவுண்டு ஓரத்துலேயும் செடிங்க இருக்குது. மல்லி செடி, ஜாதி மல்லி இருக்குது, நாட்டு ரோஸு, இது வந்து மலை மல்லி, நல்லா பெரு பெருசாக இருக்கும் மல்லி. இந்த செடி டிசம்பர் செடி. அதே போல் முல்லையும் 2 இடத்துல இருக்குது. ஒன்று வந்து பால் முல்லை, இன்னொன்று பச்சை முல்லை. இந்த செடிங்களுக்கெல்லாம் நம்ம தினமும் பயன்படுத்துகிற காய்கறி கழிவுங்க, முட்டை ஓடு நிறைய சேர்த்து வச்சு அதை காய வச்சு பொடி பண்ணி இந்த செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். நம்ம காஃபி தூள், டீ தூள் வடிகட்டி வேஸ்ட்டாக போடுறோம் இல்லைங்களா, அதை கூட நம்ம இந்த செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த தகவல்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.